ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, படுக்கையறையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருட்கள்லாம் வைக்கலாம், என்னென்ன பொருள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து சாஸ்திரப்படி இருக்குது, எல்லாமே இருக்குது. அதுபடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நிம்மதியான தூக்கம் வரும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்தா கூட தூக்கமே வரமாட்டேங்குது, எப்பவும் கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா படுக்கையறையில் வைக்கக்கூடிய பொருள், படுக்கையறையில் என்ன இருக்கலாம், நம்ம படுக்க கட்டில் படுத்தாலும் சரி கீழே படுத்தாலும் சரி, படுக்கிறது வந்து பார்த்தா தலாணி, பெட்ஷீட்டு அது மட்டும்தான் இருக்கணும் தவிர வேறு எந்த பொருளுமே வந்து வைக்கக்கூடாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சில பொருட்கள் வந்து கண்டிப்பாக வைக்கக்கூடாது. இப்போ வந்து உடஞ்ச பொருட்கள்லாம் வந்து இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கட்டிலுக்கடியில் வந்து எல்லாத்தையும் வைப்பாங்க உடஞ்ச பொருட்கள்லாம். அதுலேருந்து எதிர்வினைகள் வரும். அது வந்து உங்கள் தூக்கத்தை வந்து கண்டிப்பாக வந்து பாதிக்கும். அதுக்கடுத்து கண்ணாடி. கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம படுத்துக்கிறது எதிர்பக்கம் வந்து கண்டிப்பாக வைக்கவே வைக்கக்கூடாது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எதிர் அதாவது கண்டிப்பாக வந்து தூக்கமே வராது. அதனால் கண்டிப்பாக வந்து அதே சமயம் தூங்குற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ள கவலைகள், பிரச்சனைகள் இதுவரையும் உள்ளது, இன்னுமே வரப்போகுது, அதெல்லாம் பற்றி நம்ம கண்டிப்பாக யோசிக்கவே கூடாது. தூங்கும்போது வந்து தூங்கணும் அப்படி தான் நினைக்கணும். அதெல்லாம் பற்றி நான் யோசிக்க யோசிக்க என்ன ஆகும், உங்களுக்கு கவலை வரும். கவலை வந்தால் என்ன ஆகும், உங்களால் தூங்கவே முடியாது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எதையும் பற்றியுமே யோசிக்கக்கூடாது. தூங்கணும் அப்படின்னா தூங்கணும், தூங்கலை அப்படின்னா எல்லா வித வியாதிகளும் நம்ம அலையா விருந்தாளியாக வந்து பார்த்திங்கன்னா ஓ நம்மளை தேடி வந்து ஓடி வரும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தூங்கும்போது எதையுமே நினைக்காதீங்க. நல்லா தூங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிங்க, அவ்வளோதான். தூங்கணும்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு வந்து அமைதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தூக்கம் வரும். சில பேர் வந்து அதை நினச்சி இதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு தூக்கமே வராது. அதே மாதிரி ரூமில் என்னென்ன பொருட்கள் வைக்கக்கூடாது, இது மாதிரி ஒ கண்ணாடி வந்து இருக்காது, உடஞ்ச பொருட்கள் அது இதுன்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதை எல்லாத்தையும் கொண்டு ரூமில் வைப்பாங்க, அதையும் கொண்டு வைக்காதீங்க. அது ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து நிறைய சில பேர் வந்து செடிகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. நான் கூட வந்து செடிகள் வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போனது இருக்கும், வாடினது இருக்கும். அதெல்லாம் அப்பப்போ வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இருக்கிற செடிகள் வந்து நல்ல ஒரு சுத்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வைங்க. வாடிடுச்சு அப்படின்னா அந்த செடிகள்லாம் எடுத்து அப்பப்போ வந்து பார்த்தா ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணியை ஊற்றி புது புது செடிகள் வந்து வைக்கிறதுனா புது புது செடி வைங்க. அப்படிலாம் நீங்கள் வச்சா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நீங்கள் காஞ்ச செடிகள் வைக்கும்போது அதில் எதிர்வினை வரும். அது மட்டும் இல்லாமல் அதில் கொசுக்கள் வந்து அடையும். அப்போ வந்து உங்கள் தூக்கத்தை வந்து பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நிறைய வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஜன்னல்கள் அது ஸ்க்ரீனு அதெல்லாம் வந்து போட்டிருப்பீங்க. அதெல்லாம் துவைக்காமல் அழுக்காக இருக்கும்போது இருக்கும்போது அதுலேருந்து வந்து எதிர்வினை வருது, அதில் கொசுக்கள் அடையும். அப்போ அந்த தூக்கம் வந்து பாதிக்கும். அதனால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனு அதெல்லாம் வந்து துவைச்சிருங்க. துவைச்சி நீட்டாக வந்து போடுங்க. அதுமாதிரி கீழே வந்து எப்போவுமே டெய்லி ரெண்டு வேளை வந்து பெருக்கி அந்த க்ளீன் பண்ணி நல்லா தொடச்சி வந்து வைங்க. கொசுக்கெல்லாம் வராதபடி பினாயில்லாம் போட்டு நல்லா தொடச்சி வந்து க்ளீனாக வந்து வைங்க. அதே மாதிரி பெட்லையும் கவரு நாலு நாளைக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக வந்து அதை மாற்றிடுங்க. அது மாதிரி இப்போ தலானி அப்படின்னா தலானி பால் அடித்த தலானி நல்லா இல்லைன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை தலானி வந்து மாற்றுங்க. பெட்ஷீட்லாம் வார வாரம் துவச்சி அப்படியே வச்சுக்கும்போது நீட்டாக இருந்தால் தான் வந்து தூக்கம் வந்து வரும். பெட்டெல்லாம் நல்லா தட்டி வந்து போடுங்க. கட்டிலுக்கல்ல இடம் இருந்தால் கூட அதில் வந்து சாமானெல்லாம் வந்து கட்டிலுக்கல்ல எந்த ஒரு சாமானும் வந்து வைக்கவே வைக்காத, காலியாகவே வந்து வைங்க. அப்போ தான் பெருக்கி துடைக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். க சில பேர் வந்து கட்டிலுக்கெல்லாம் காலியாக தான் இருக்குது சாமான் வைப்பாங்க. அப்போ அது வந்து தூங்கத்துக்கு தூக்கத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து பாதிப்பு வந்து ஏற்படும்.
அதனால் கண்டிப்பாக அதுமாதிரி செடிகள்லாம் வச்சால புத்த புது செடிகள்லாம் வந்து வைங்க. அப்போ வந்து உங்களுக்கு தூக்கம் வந்து வரும். இப்படிலாம் வைக்கும்போது நல்ல ஒரு தூக்கம் வரும். பெரிய கடவுள் படமாக பார்த்து எதிர்க்க வந்து வைங்க. அப்போ வந்து கடவுளை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரூம்லேயுமே கடவுள் வந்து படம் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.